Sakkarai Pongal செய்யறதுக்கு நான் ஒரு ஆழாக்கில் முக்கால் ஆழாக்கு பச்சரிசி, கால் ஆழாக்கு வந்து பைத்தம்பருப்பு, இது ரெண்டும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அரிசியை வந்து இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஆழாக்கு அரிசி பருப்புக்கு மூணு ஆழாக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நாம் எப்போவுமே ஸ்வீட் செய்யும் போது ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கணும், அதுதான் வந்து சுவையை கொடுக்கும். எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிடுறேன். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நாலு விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் விசில் வந்துடுச்சு, நான் இறக்கி வச்சுட்டேன். வெயிட் குறையத்துக்குள்ளே நம்ம வெல்லம் வந்து பாகு காய்ச்சிக்கலாம். நான் அரிசி பருப்பு எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்குங்க, இல்லை கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்குங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லம் நல்லா கரையட்டும். நீங்கள் கல் மண்ணெல்லாம் இல்லாத வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட பொங்கலில் போட்டு கலந்துக்கலாம். ஒரு வேளை கல் மண் தூசு இருக்கும் அப்படின்னு நமக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம காய வச்சு வடிகட்டிக்கிட்டால் ரொம்ப நல்லது. பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா திக்காக எப்படி கலராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு பொங்கலில் வடிகட்டிக்கலாம். பொங்கல் பாருங்கள் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. நம்ம காய்ச்சின வெல்லத்தை வந்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ மண் கல்லுலாம் இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம வெல்லத்தை வந்து எப்போவுமே வடிகட்டி சேர்த்துக்கணும். நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்த உடனே பொங்கல் வந்து இலக்கமாக இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் கெட்டியாக வர அளவுக்கு அடுப்பு மேலேயே வச்சு அப்படியே நம்ம கிண்டணும். அப்படி செய்யும் போது நல்லா ஸ்வீட்டும் வந்து அந்த அரிசி பருப்போட வந்து நல்லா இனிப்பு சேரும். சாப்பிட்றதுக்கு சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வெல்லம் சேர்த்த உடனே இறக்கி வச்சிடக்கூடாது. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த நேரத்தில் நம்ம நெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். இது கூடவே கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த நெய் ஏலக்காய் பொடி சேர்க்கும் போதே அவ்வளோ மணமாக அவ்வளோ நல்லா இருக்குது. கொஞ்சம் கெட்டியாக வர அளவுக்கு நம்ம அடுப்பு மேலேயே வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அப்பப்போ வந்து கிளறி கொடுத்துட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். வெல்லம் சேர்த்ததுனால அப்பப்போ நம்ம வந்து கலந்து கொடுக்கணும். பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் குக் பண்ணிக்கினேன். எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ கெட்டியாக இருக்குது. நம்ம இன்னும் நெய் முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து போடணும். வறுத்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிடும் போது கெட்டியாகிடும், சூப்பராக நல்லாயிருக்கும். இறக்கி ஓரமாக வச்சிடலாம். குட்டியாக ஒரு கடாயை வச்சுட்டேன். இப்போ நெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பத்து திராட்சை எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், முந்திரி திராட்சைலாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் சர்க்கரை பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பரான சர்க்கரை பொங்கல். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.